முருகனுக்கு காவடி எடுப்பது ஏன்? காவடியின் வரலாறு, காவடி எடுப்பது எப்படி நடைமுறைக்கு வந்தது, காவடி எடுக்கும் முறை மற்றும் காவடியின் பலன்கள், காவடியில் எத்தனை வகைகள் இருக்கு? வாருங்கள், தெரிந்து கொள்வோம் இன்றைய Travel Pokkishamத்தில்.
அரோகரா அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா.
வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Travel Pokkisham, ஆன்மீக தேடலில் ஒரு படி. இன்னைக்கான வீடியோவில் நம்ம முதல்ல திருத்தணி முருகனுக்கு காவடி எடுக்கக்கூடிய முறையை பற்றி பார்க்கலாம். பெரும்பாலும் காவடி என்பது ஆறு, ஏரி, ஓடை, குளம், தீர்த்த குளம், நீர்நிலை இருக்கக்கூடிய பகுதியில் எடுப்பாங்க. 3 இல்லைனா 5 அடி நீளமான வேங்கை மரத்தில் செய்யப்பட்டிருக்கிற இந்த காவடி வேல் வடிவத்தில் இருக்கும். காவடியை முதல்ல நீரால் நல்லா சுத்தமாக கழுவி தூய்மை செய்து பால், தயிர், தேன், சீகக்காய், பஞ்சாமிர்தம், மஞ்சள், ஜவ்வாது, சந்தனம், வெட்டிவேர் இதனால் முதல்ல நல்லா அபிஷேகம் செஞ்சு தண்ணீரால் கழுவி சுத்தப்படுத்தி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தங்கமோ வெள்ளியோ அதை காவடியை முருகனாக நினச்சி அவருக்கு போட்டு அலங்கரித்து மனசில் அரோகரான்னு நினச்சி அப்புறம் காவடிக்கு சந்தனம், விபூதி, மஞ்சள், குங்குமம் இதால் அலங்காரம் பண்ணி காவடிக்கு மா இலையால் தோரணை, இல்லைன்னா மயில் பீலியால் தோரணை, இல்லை பூவால் அலங்காரம் இதெல்லாம் பண்ணி ரெண்டு பக்கமும் மூங்கில் கூடையை கட்டி அதை அழகாக பேலன்ஸ் பண்ணுறதுக்கு அதுக்குள்ளே முருகருக்கு சாத்தக்கூடிய பிரசாதம், இல்லை நெய்வேத்தியம், இல்லை இங்கேருந்து கோயிலுக்கு போகும்போது நம்மளுக்கு சாப்பிடக்கூடிய பொருட்கள், இல்லை பூஜை சாமானம், பக்தர்களோட காணிக்கை இதெல்லாமே கரெக்டாக வச்சு பேலன்ஸ் பண்ணி உரி அடித்து முருகனோட பக்தி பாடல்களை மனமுருகி பாடி அரோகரான்னு கோஷம் போட்டு காவடியை தூக்கி தோளில் வச்சு அங்கேருந்து கோயிலுக்கு நடைய ஸ்டார்ட் பண்ணோம்னா அங்கே இருக்கக்கூடிய அன்பர்கள் நம்மளை முருகனாகவும் காவடியை வேலாகவும் நினச்சி அன்பர்கள் பக்தியோடு காலில் குளிர்ந்த நீர் ஊற்றுறது, நம்ம மேலே ஊற்றுறது, ஆரத்தி எடுக்கிறது, பாத பூஜை கொடுக்கறது, அரோகரான்னு கோஷம் போடுறது, காணிக்கை செலுத்துறது போன்ற வழிபாடுகள் செய்வார்கள். நம்ம கூட்டத்தோட கூட்டம் கோயிலுக்கு போகும்போது முருகனே நம்மள ஒருத்தராக நம்ம கூட கோயிலுக்கு வழிகாட்டியாக வருவாருன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. கோயிலுக்கு போய் முருகனை தரிசனம் பண்ணி காவடியை முருகருக்கு செலுத்தி அதோட காவடி வழிபாடுன்றது அங்கே நிறைவு பெறுது. இதுதாங்க காவடி எடுக்கக்கூடிய முறை.
இப்போ நம்ம காவடியோட ஆன்மீக வரலாறை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? அகஸ்தியரோட சீடரான இடும்பன் ஒரு முறை அகஸ்தியரை இடும்பனும் இடும்பியும் குற்றாலத்தில் சந்திக்கிறாங்க. அகஸ்தியர் திரு கேதாரத்தில் இருக்கக்கூடிய இரண்டு மலையை எடுத்துன்னு பொதிகைக்கு வர சொல்லி சொல்கிறாரு. அப்படி வந்தால் உனக்கு மிகப்பெரிய வரம் கிடைக்கும் அப்படின்னு இடும்பனுக்கு சொல்கிறாரு. இடும்பன் திரு கேதாரத்துக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய இரு மலையான சிவகிரி, சக்திகிரி இதை தன் தவ வலிமையால் பாம்புகளை உரி போல செஞ்சு தன் தோள் மேலே காவடி போல வச்சு பேலன்ஸ் பண்ணி வராரு. கைலாயத்திலிருந்து வரும்போது இடும்பனுக்கு வழி தெரியல. அப்போ அவர் முன்னாடி குதிரையில் செல்லக்கூடிய ஒரு அரசன் போல் முருகன் தோன்றி தான் வழி சொல்வதாக சொல்கிறாரு. திரு ஆவினங்குடிக்கு கூப்பிட்டுன்னு போயிட்டு அங்கே இடும்பனை ஓய்வெடுக்க சொல்கிறாரு. சரின்னுட்டு இடும்பனும் அங்கே மலையை இறக்கி வச்சுட்டு அவர் ஓய்வெடுத்து கொஞ்ச நேரம் அதுக்கப்புறம் மலையை எடுக்கலான்னு தூக்க போகிறாரு. ஆனால் அவரால் மலையை தூக்கவே முடியல. இத்த மலை மேலே முருகன் ஆண்டி கோலத்தில் பார்த்து ரசித்து சிரிச்சிட்டு இருக்கிறாரு. இதனால் கோபம் கொள்கிற இடும்பன் முருகனை தாக்கிறதுக்காக போகிறாரு. அதுக்கப்புறம் தான் தெரியுது அது முருகன்னுட்டு முருகனோட திருவிளையாடல்னு அப்போ தான் புரியுது. இடும்பனோட பக்தியும் டெடிகேஷனும் பார்த்து முருகர் இந்த ரெண்டு மலையும் இங்கேயே இருக்கட்டும், ஒன்று பழனி மலையாகவும் இன்னொன்று இடும்பன் மலையாகவும், பழனி மலையில் நான் இருப்பேன் அப்படின்ட்டு சொல்கிறாரு. இந்த ஒரு இடும்பனோட செயல் தான் பின்னர் காவடியாக கன்வெர்ட் ஆகுது. இதுதான் காவடி ஆரம்பித்த ஆன்மீக கதை. இப்போ நாம் காவடியோட தமிழ் வரலாறை பற்றி தெரிஞ்சுக்கலாம். காவடி எப்படி வந்ததுன்னுட்டு. பழந்தமிழில் கா அப்படின்ற சொல்லோட அர்த்தம் என்ன அப்படின்னா தோள் தாங்கி செல்லும், இல்லைனா சுமை தாங்கி அப்படின்றது பொருளாகும். இலங்கை தமிழில் கா அல்லது கவுதல் அப்படின்னா சுமையை தாங்குதல். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி முருகர் என்பவர் தமிழ் கடவுள். காவடி என்பது வெறும் நேர்த்தி கடன் அல்ல. குமரி கண்டம் நீரில் முழுகும்போது அங்கே இருக்கக்கூடிய வயதானவர்கள் இவங்களை காப்பாத்துறதுக்காக ஒரு கம்பில் ரெண்டு சைடும் கூடையை கட்டி அவங்கள வக்கார வச்சு தூக்கி செல்லும் முறைதான் காவடி. அதே போல் முருகர் என்பவர் போர்க்கடவுள். அவரோட அறுபடை தான் முக்கியமான ஆர்மி கேம்ப். காவடி எடுக்கிறதே என்ன அப்படின்னா ஒரு போருக்கான பயிற்சி தான். எப்போல்லாம் முருகர்கிட்டேருந்து அழைப்பு வருமோ அந்த டைமில் ஒரு நீளமான வேல் எடுத்துட்டு ஒரு சைடில் கத்தி, போர்க்கருவி, உணவு பொருள், முக்கியமான பொருள் இதெல்லாமே வச்சு பேலன்ஸ் பண்ணி எடுத்துன்னு மலை மேலே ஓடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
இப்படி பயிற்சி எடுத்து தங்களை தானே போருக்காக தயார் பண்ணிப்பாங்க. இந்த ஒரு ப்ராசஸ் தான் போகிற போக்கில் காவடியாக கன்வெர்ட் ஆகுது. காவடியோட இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, காவடியை வேங்கை மரத்தில் தான் பண்ணுறாங்க. வேங்கை மரம் அப்படின்றது ஆயுர்வேதத்துலேயும் சித்தாலையும் யூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி வேங்கை பட்டை, இது வந்துட்டு நீரழிவு நோய், அதாவது சுகர், இந்த சுகருக்கு ரொம்ப முக்கியமான ஒரு மருந்தாகவும் யூஸ் பண்ணுறாங்க. வேங்கை மரம் குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு மரம். அதே மாதிரி ரொம்ப ஈஸியாகவே வளரும். இது பார்த்திங்கன்னா விவசாய நிலம் வீட்டுக்கிட்ட எல்லாமே இருக்கும். இந்த மரத்தை தான் காவடிக்கு யூஸ் பண்ணுவாங்க. திருத்தணிகை அல்லது திருத்தணி அறுபடை வீடுல ஐந்தாம் படை வீடாக இருக்குது. முருகன் சூரனை சம்பாரம் செஞ்சதுக்கப்புறம் அவரது கோபத்தை தணிக்கிறதுக்காக வந்த இடம். அதே மாதிரி முருகன் வள்ளி திருமணம் ஆன இடமும் இதுதான் திருத்தணிகை. திருத்தணிகையில் நீங்கள் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, இங்கே நீங்கள் முருகனோட வாகனமாக யானையை தான் பார்ப்பீங்க, மயிலை பார்க்க மாட்டீங்க. முருகன் தேவயானை திருமண பரிசா இந்திரன் தன்னோட ஐராவத யானையை முருகருக்கு பரிசா தராரு. இதனால் இந்திரனோட ஐஸ்வர்யம் குறைஞ்சினே வருது. இதை கவனிச்ச முருகர் ஐராவத யானையை முருகர் இந்திரருக்கே திருப்பி தர முடிவு பண்ணுறாரு. ஆனால் கொடுத்த பரிசை திரும்பி பெறக்கூடாதுன்னு இந்திரர் இதை மறுக்கிறாரு. முருகர் யானைக்கு கிழக்கு திசை பார்த்து நிற்கிறதுக்கு சொல்கிறாரு. கிழக்கு திசை என்பது இந்திரருக்கான உரிய திசை. இப்போ கூட நீங்கள் திருத்தணியில் பார்த்தீங்கன்னா யானை கிழக்கு நோக்கி தான் நின்று இருக்கும். அதே போல் அறுபடை வீடில் மற்ற 5 படையில் சூரசம்பாரன்ற ஒரு நிகழ்வு நடக்கும். இங்கே மட்டும் சூரசம்பாரன்ற ஒரு நிகழ்வு நடக்கவே நடக்காது. அதுக்கு பதில் அந்த சூரசம்பாரம் தினத்தில் முருகருக்கு 1000 கிலோ மலர்களால் புஷ்பாஞ்சலி பூஜை நடக்கும். இங்கே இருக்கக்கூடிய முருகரை நீங்கள் தரிசனம் பண்ணுறதுக்கு 365 படிக்கேட்டை நீங்கள் கடந்து போகணும். 365ன்றது வருஷத்தில் இருக்கக்கூடிய 365 நாளை தான் குறிக்குது. முருகர் இங்கே கல்யாண கோலத்தில் வள்ளி மற்றும் தேவயானையுடன் தனித்தனி சந்நிதியில் காட்சி தராரு. இங்கே இருக்கக்கூடிய முருகர் சிலைக்கு வேல் என்பது இல்லை, வேல் என்பது தனியாக தான் சாத்தியிருப்பாங்க. உங்கள் பார்வைக்கு மூலவரான முருகர், வள்ளி, தேவயானை.
வடிவேலும் செங்கோடு மயூரமுமே சேந்தனை கந்தனை செங்கூட்டும் வெற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை விளங்கும் பள்ளிக்காந்தனை.
கந்த கடம்பனை கார்மயில் வாகனனை.
இப்போ நம்ம காவடியோட வகைகள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். காவடியில் 20லேருந்து 36 வகைகளான காவடிகள் இருக்குது. பால் காவடி, பன்னீர் காவடி, அன்ன காவடி, மயில் காவடி, தீ காவடி, கரும்பு காவடி, புஷ்ப காவடி, சர்க்கரை காவடி, அழகு காவடி, தீர்த்த காவடி, சர்ப்ப காவடி, புஷ்ப காவடி, அலங்கார காவடி, சர்ப்ப காவடி, பரணி காவடி, தோல் காவடி, விபூதி காவடி, இளநீர் காவடி, சந்தன காவடி, வேல் காவடி, அன்னக்காவடி, பட்டுக்காவடி, ஆபரண காவடி, மிட்டாய் காவடி, தயிர் காவடி, தேன் காவடி, அக்னி காவடி, தேர் காவடி ஆகிய பல காவடிகள் இருக்குது. இந்த காவடியோட பலன்கள்: செல்வ செழிப்பு, வியாதிகள் நீக்கம், மனநோய் நீக்கம், சந்தான பாக்கியம், வறுமை நீக்கம், நோய் நொடிகள் நீக்கம், தோஷம் மாறும், குடும்ப பிரச்சனைகள் போகும், நினைத்தது நடக்கும் ஆகிய பல பலன்கள் கிடைக்கும். இதோட நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் உங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். முருகனின் அருள் பெற்று அனைவரும் இன்புற்று வாழ்க. அரோகரா.